Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஒரு தொடர் போதனையை கொடுத்து வருகிறோம், கிருபையை குறித்து, பெருகுகிற கிருபைன்னு. இந்த போதனையிலே கிருபை நம்மை எவ்வாறு மாற்றுகிறது என்பதை குறித்து பேசி கொண்டிருக்கிறேன். கிருபை நம்மை எவ்வாறு மாற்றுகிறது, இதை பார்க்கிறதுக்கு 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்துக்கு வந்தோம். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வசனம் ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்துகிற ஒரு வசனம். 3ஆம் வசனம் சொல்லுகிறது, எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை என்கிறார். அதாவது என்ன சொல்ல வர்றாரு, ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை சொல்கிறாருங்க. அன்பே இல்லாமல் ஒரு மனுஷன் இவ்வளோ பெரிய நல்கிரியைகளெல்லாம் செய்ய முடியும். அதாவது தனக்குள்ளதையெல்லாம் அன்னதானம் பண்ண முடியும், தன் சரீரத்தை கூட சுட்டெரிக்கப்பட கொடுக்க முடியும். இவ்வளோ பெரிய நற்கிரியைகளை இருதயத்தில் எந்த மாற்றமும் ஏற்படாமலேயே, பழைய மனுஷனாகவே இருந்துக்கிட்டு இருதயம் மாற்றப்படாமலே, இருதயத்தில் எந்த விதத்திலும் ஆண்டவருடைய கிருபை வந்து அவனை மாற்றாமலேயே ஒரு மனுஷன் இப்படிப்பட்ட மாபெரும் நற்கிரியைகளை செய்ய முடியும் என்கிறார். இது நிறைய கிறிஸ்தவர்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கலாம். ஒரு நற்கிரியை ஒரு ஆள் செஞ்சாலே இது ஏதோ அவன் கடவுளால் மாற்றப்பட்டு தான் செய்கிறான்னு நினைக்கிறோம் நம்ம. கிடையாது. பல்வேறு காரணங்களுக்காக செய்கிறார்கள். சிலர் பயத்தில் செய்கிறாங்க, சிலர் புண்ணியம் கட்டிக்கணும்னு செய்கிறாங்க, சிலர் பெருமைக்காக செய்கிறாங்க, சிலர் தங்களுக்கு பேரும் புகழும் வர வேண்டும்னு சொல்லி அப்படி செய்கிறார்கள். இப்படி பல்வேறு காரணங்களுக்காக, யார் எதுக்காக செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் பல்வேறு காரணங்களுக்காக அவர்கள் இருதயத்திலிருந்து சுயநலத்தினாலே அவர்களுக்கு ஏதோ லாபம் இருக்குது, அதனால் பல நல்ல காரியங்களை செய்கிறது உண்டு. அதை சொல்லிட்டு 4ஆம் வசனத்திலிருந்து அவர் இருதயத்தில் மாற்றப்பட்ட ஒருவன் எப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக இருப்பான் என்று சில அடையாளங்களை சொல்லுகிறார். வாசிக்கிறேன் பாருங்க, 4ஆம் வசனத்திலிருந்து. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இறுமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும், சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். இதெல்லாம் இருதயத்திலே தேவனுடைய கிருபையினால் மாற்றப்பட்ட ஒருவனுடைய இடத்திலே காணப்படுகிற அடையாளங்கள் என்று சொல்கிறார். இதில் சில அடையாளங்களை தான் நம்ம பார்த்து வருகிறோம். ஏனென்றால் எப்படி கிருபை நம்ம மாற்றுகிறதுன்னு பார்க்கறதுல நமக்கு ஒரு பயன். அதனால தான் அதை பார்த்து வருகிறோம். பாவம் நம்மளை மாற்றுது, இருதயத்தை கெடுக்கிறது, கெடுத்து தீமையான இருதயமாக்கி பொல்லாதவர்களாக நம்ம மாற்றுகிறது. ரட்சிப்பு நமக்கு கிடைக்கும்போது கர்த்தருடைய கிருபை நம்முடைய உள்ளத்தை பெரிய அளவில் மாற்றுகிறது. இருதயத்தை பாவம் மாற்றினது, இப்போ அதே இருதயத்தை எடுத்து கிருபை அதை நல்லா ஆக்குகிறது. எந்த அளவுக்கு பாவம் கெடுத்ததோ அந்த அளவுக்கு இதை நல்லா ஆக்குது. இதை அந்த அளவுக்கு நல்லா ஆக்குறது மட்டும் இல்லை, அதை விட அழகாக, நேர்த்தியானதாக, அற்புதமானதாக இருதயத்தை மாற்றி கொடுக்கிறது தேவனுடைய கிருபை. அதனால தான் இதை பார்த்துட்டு இருக்கோம், எப்படி மாற்றுது, எவ்வளோ அற்புதமாய் உள்ளத்தை மாற்றுகிறது தேவனுடைய கிருபைங்கிறத பார்க்குறோம். இதில் பல்வேறு அடையாளங்கள் சொல்லியிருக்குது. அதில் ஒரு சில அடையாளங்களை, குறிப்பிட்ட அடையாளங்களை எடுத்து அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். முதல்ல அன்பு நீடிய சாந்தமும் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த லாங் சஃபரிங்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை பற்றி பேசணும். அதை குறித்து பேசும்போது அங்கே எதை குறித்தது? அது மன்னிப்பை குறித்தது. அதை குறித்து பேசினேன். தயவும் உள்ளதுன்னு இருக்குது, கைண்ட்னஸ், ஆங்கிலத்தில் கைண்ட்னஸை பற்றி பேசணும். அது ஒரு அடையாளம், இருதயம் மாற்றப்பட்ட ஒரு மனுஷனுடைய அடையாளம். அதன் பிறகு ஆவியின் கனிகள்னு கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களில் வருது. அதில் சமாதானம்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி பேசணும். 1 கொரிந்தியர் 13 7ஆம் வசனத்தில் அன்பு சகலத்தையும் தாங்கும்னு சொல்லியிருக்கு இல்லையா, அதை பற்றி பேசணும். சகலத்தையும் தாங்கும்னா எப்படி ஒருவரை நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்பதை குறித்தது இது. அதை பற்றி நான் பேசினேன். 4ஆம் வசனத்தில் அன்பு தன்னை புகழாது இருமாப்பா இராது அப்படின்ற காரியம், இந்த ரெண்டும் ஒன்றா போகிறது. புகழாது இருமாப்பாய் இராது என்று சொல்லியிருப்பாருங்க. அதை குறித்து பேச போகிறோம். அதாவது என்ன விஷயம்னா பெருமை. இருமாப்புனா பெருமைக்கு பயன்படுகிற ஒரு வார்த்தை அது. தற்புகழ்ச்சி, பெருமை, இதை செய்யாது. ஒரு மனுஷன் இருதயத்தளவில் மாற்றப்படும் போது தன்னை புகழ்ந்து கொண்டு இருமாப்பாக இருக்க மாட்டான், பெருமையாக இருக்க மாட்டான்ற சொல்லுது. இதை படிப்பதற்கு 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தில் இருக்கிற ஒரு பகுதிக்கு நான் செல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் அங்கே சபையில் இந்த மேன்மை பாராட்டுதல், பெருமை, இதை பற்றி ஒரு பிரச்சனை அங்கே எழும்புகிறது 1 கொரிந்தியரில். அதை டீல் பண்ணுறார் பவுல். அதை பார்க்குறதன் மூலமாக இந்த காரியத்தை நன்றாக புரிந்து கொள்ளலாம். ஆகவே 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். 21ஆம் வசனத்திலிருந்து 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன், கேட்போம். இப்படி இருக்க ஒருவனும் மனுஷரை குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பானாக. எல்லாம் உங்களுடையதே. பவுலாகிலும் அப்பல்லோவாகிலும் கேபாவாகிலும் உலகமாகிலும் ஜீவனாகிலும் மரணமாகிலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் எல்லாம் உங்களுடையது. நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர். இப்படியாக எந்த மனுஷனும் எங்களை கிறிஸ்துவின் ஊழியக்காரர் என்றும் தேவனுடைய ரகசியங்களின் உக்ரானக்காரன் என்றும் எண்ணிக்கொள்ள கடவன். மேலும் உக்ரானக்காரன் உண்மையுள்ளவன் என்று காணப்படுவது அவனுக்கு அவசியமாம். ஆயினும் நான் உங்களாலேயாவது மனுஷருடைய நியாய நாளின் விசாரணையினாலேயாவது தீர்ப்பை பெறுவது எனக்கு மிகவும் அற்ப காரியமாய் இருக்கிறது. நானும் என்னை குறித்து தீர்ப்பு சொல்லுகிறதில்லை. என்னிடத்தில் நான் யாதொரு குற்றத்தையும் அறியேன். ஆகிலும் அதனாலே நான் நீதிமானாகிறதில்லை. என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தரே. ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். சகோதரரே, எழுதப்பட்டதுக்கு மிஞ்சி எண்ண வேண்டாம் என்று நீங்கள் எங்களாலே கற்றுக்கொள்ளவும், ஒருவனும் ஒருவன் நிமித்தம் மற்றொருவனுக்கு விரோதமாய் இருமாப்படையாதிருக்கவும் நான் உங்கள் நிமித்தம் என்னையும் அப்பல்லோவையும் திருஷ்டாந்தமாக வைத்து இவைகளை எழுதினேன். அன்றியும் உன்னை விசேஷித்தவனாகும்படி செய்கிறவர் யார்? உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது யாது? நீ பெற்றுக்கொண்டவனானால் பெற்றுக்கொள்ளாதவன் போல ஏன் மேன்மை பாராட்டுகிறாய்? இங்கே கொரிந்து சபையில் ஒரு பிரச்சனை அங்கே இருக்குது. என்னென்னா பிரிவினை, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை, பிரிவினை, அங்கே ஒரு போராட்டமாக இருக்குது. இதை பற்றி பவுலப்போஸ்தலன் எழுதுகிறார். இதில் பார்க்கும்போது தான் இந்த இறுமாப்பு, தற்புகழ்ச்சி இதெல்லாம் டீல் பண்ணலாம். இது அதனால தான் இதுக்கு எடுத்தோம். ஏன் அங்கே அந்த பிரிவினை அந்த சபையில் ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் அங்கே புரிந்து கொள்ளுதல் இல்லாமல் இருக்கிறாங்கன்னா, பவுலப்போஸ்தலன் சபையை ஸ்தாபித்தார் கொரிந்து பட்டணத்தில். அதன் பிறகு அப்பல்லோ போன்ற பல பிரபல பிரசங்கியார்கள் அங்கே வந்து பிரசங்கித்து ஊழியம் செய்திருக்கிறார்கள். அப்போ இந்த மக்களுக்கு அவர்களோடு தொடர்பு ஏற்படுகிறது. சிலர் அப்போஸ்தலனாகிய பவுலினால் பயிற்சிவிக்கப்பட்டு கற்றுக் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு சீஷர்களாக இருந்து அதன் மூலமாக அந்த சபையிலே தலைமைத்துவத்துக்கு வந்தார்கள். அந்த சபையை நடத்துகிற பொறுப்புக்கு வைக்கப்பட்டார்கள் அங்கே. இன்னும் சிலர் அப்பல்லோ மூலமாக அங்கே தெரிந்து கொள்ளப்பட்டு பயிற்சிவிக்கப்பட்டு அங்கே நியமிக்கப்படுகிறார்கள். இப்படி இருக்கும்போது அவர்களுக்குள்ளே ஒரு போராட்டம் என்னன்னா, அப்பல்லோக்கிட்டையும் பவுல்கிட்டையும் படிச்சமேன்ற குறித்து சந்தோஷப்படாமல் இவங்க பேரை பயன்படுத்தி அவர்களை வைத்து கொண்டு அவர்கள் பேரை சொல்லி ஒருத்தரோடு போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் சொல்லுகிறார், நான் பவுலிடத்தில் பயிற்சி வைக்கப்பட்டவன், ஆகவே எனக்கு இங்கே ரொம்ப முக்கியத்துவம் இருக்கணும், சபையில் நான் ரொம்ப முக்கியமானவன், ஏன்னா பவுல்கிட்டே ட்ரைனிங் எடுத்து அவர் என்ன அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறார். இன்னொரு ஆள் சொல்கிறாரு, நான் அப்பல்லோட்ட இருந்தேன், அப்பல்லோ எவ்வளோ பெரிய பிரசங்கியார் தெரியுமா, அவரால் பயிற்சி வைக்கப்பட்டு அவர் மூலமாய் நான் தெரிந்து கொள்ளப்பட்டு இங்கே நியமிக்கப்பட்டேன், ஆகவே எனக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க வேணும் அப்படின்றார். இப்படி பவுலையும் அப்பல்லோவையும் வைத்து பவுல் பெரியவரா அப்பல்லோ பெரியவரான்னு இப்படி ரெண்டு பேருக்கிடையே ஒரு போட்டியை உருவாக்கி இவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கொண்டு இருமாப்படைந்து இப்படி இருக்கிறார்கள். ஆகவே தான் 21ஆம் வசனத்தில் ஆரம்பிக்கும் போதே எப்படி ஆரம்பிக்கிறாரு? ஒருவனும் மனுஷரை குறித்து மேன்மை பாராட்டாது இருப்பானாக அப்படின்னு ஆரம்பிக்கிறார். 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் முடியும் போது ஏன் மேன்மை பாராட்டுகிறாய் என்றார். ஆகவே இங்கே எதை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது? இங்கே இந்த மேன்மை பாராட்டுதல், பெருமைப்பட்டு கொள்ளுதல், இறுமாப்பா இருக்கிறது, இதை பற்றி தான் இங்கே இஷ்யூ. ஏன் இவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒத்து போக முடியல, ஒற்றுமையாக இருக்க முடியலன்னு சொன்னால், இந்த இறுமாப்பு, பெருமை, மேன்மை பாராட்டுதல் இவர்களுக்குள்ளே வந்துருச்சு. தவறான மேன்மை பாராட்டுதல். சபையில் மட்டும் இப்படி பிரச்சனை இல்லை, பொதுவாக உலகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உலகத்தில் ஏன் சமாதானம் இல்லை இன்றைக்கு? ஏன் எல்லாரும் ஒற்றுமையாக சமாதானத்தோடு வாழ முடியல? ஏன் இவ்வளவு பிரிவினை? ஜாதியை வச்சு பிரிவினை, இனத்தை வச்சு பிரிவினை, நிறத்தை வச்சு பிரிவினை, இன்னும் எத்தனை விதத்தில் பிரிக்க முடியுமோ அத்தனை நாட்டை வச்சு பிரிவினை, எல்லாத்தையும் வச்சு பிரிவினை பண்ணி, மொழியை வச்சு பிரிவினை, எல்லாத்தையும் வச்சு எப்படி எப்படி பிரிக்க முடியுமோ பிரித்து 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 விட்டு இந்த இப்படி பிரிந்தவரெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிற உலகமாக இருக்கிறது. ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்குதுன்னா, என்னென்னா மனுஷருக்குள்ள ஒரு பிரச்சனை என்னன்னா, அந்த பாவம் உள்ளே வந்துட்டதுனால சிலர் என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே தங்களை வந்து மேன்மையாக எண்ணுகிறார்கள். மற்றவனை காட்டில் நான் பெரியவனாக்கும், அவன் என்ன அவன் ஒன்றும் கிடையாது, நான் பெரியவனாக்கும், எங்கள் ஜாதி பெருசாக்கும், எங்கள் இனம் பெருசாக்கும், எங்கள் நிறம் ரொம்ப உயர்ந்ததாக்கும், நாங்கள் பெரிய ஆளுகளாக்கும் அப்படின்னு நினைக்கிறதுனால என்ன ஆகுறது, அடுத்தவன் ஒன்றும் சும்மா இருக்க போகிறதில்ல. இவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு அடுத்தவன் வாங்கிட்டு இருக்க போகிறானா, நீ பெரியவன் தான் ஆமான்னு ஒத்துக்குவானா யாராவது? கிடையாது. அடுத்தவன் சண்டைக்கு நிற்பான். இப்படி தான் உலகத்தில் பிரிவினையும் தகராறும் சண்டையும் சச்சரவுமாக இருக்கிறது. சபையில் மட்டும் இல்லை, வீட்டிலையும் அப்படி தான், உலகத்துலேயும் அப்படி தான், நாட்டில் அப்படி தான், ஊர்களில் அப்படி தான், எல்லா இடத்துலையும் ஒற்றுமை இல்லாமல் அங்கே பிரிவினையும் சண்டையும் சச்சரவும் ஒற்றுமை இல்லாத நிலை இருக்கிறது. காரணம், இந்த மனுஷர்கள் தாங்களேதோ பெரியவர்கள் என்று ஒருவரை குறித்து ஒருவர் மேன்மை பாராட்டுகிறது, பெருமைப்பட்டு கொள்கிறது, அந்த இறுமாப்பு இருக்குது பாருங்க, இதுதான் இவர்களை வாழ விடாமல் பண்ணுகிறது. அதனால் 20ஆம் நூற்றாண்டு வரை பார்த்தீங்கன்னா, சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா, பொதுவாக என்ன அபிப்பிராயம் இருந்ததுன்னா, சிலர் தங்களை குறித்து பெருசாக எண்ணி மேன்மை பாராட்டுறதுனால தான் அந்த உலகத்தில் பிரச்சனை. ஹை செல்ஃப் எஸ்டீம்னு சொல்லுவாங்க இல்லையா, தங்களை ரொம்ப அதிகமாக எடை போட்டு தங்களை பெரிய ஆள்கள்னு நினச்சிட்டு இருக்கிறதுனால இந்த பெருமையினால தான் இங்கே உலகத்தில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் பரவலாக உலகம் முழுவதும் இருந்து வந்தது. அதுக்கப்புறம் சமீப காலத்தில் 20ஆம் நூற்றாண்டுக்கு முடிவில் பல நாடுகளில் இப்படி எண்ண ஆரம்பித்தாங்க. இல்லை இல்லை, தங்களை பெருசாக நினைக்கிறதுனால அல்ல, பெரிய ஹை செல்ஃப் எஸ்டீம்னால அல்ல, தங்களை குறித்த ஒரு மேலான எண்ணத்தினால அல்ல, தாங்கள் சிறந்தவர்கள், பெரியவர்கள், மற்றவங்களை காட்டிலும் உயர்ந்தவர்கள் நினைக்கிறதுனால பிரச்சனை இல்லை. நிறைய பேர் தங்களை தாழ்ந்தவர்கள் என்று எண்ணுகிறார்கள். அதனால ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துருச்சு. அதனால தான் வீட்டில் தகராறு, நாட்டில் தகராறு, ஊரில் தகராறு, எல்லாமே வந்து இந்த லோ செல்ஃப் எஸ்டீம், தங்களை எப்படி பார்க்கிறார்கள் என்கிறதுல ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துட்டதுனால தான் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சமீப காலத்தில் யோசிக்கிறாங்க. அதனால் பல நாடுகளில், மேற்கத்திய நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அவர்களுடைய எஜுகேஷ்னல் சிஸ்டம்மு, அவங்களுடைய சட்டம் இயற்றுகிறது மற்றும் அவர்கள் கவுன்சிலிங் பண்ணுறது எல்லாமே இதன் அடிப்படையில் தான் இருக்கும். ஓ, ஏதாவது தாழ்வு மனப்பான்மை இருக்கா உனக்கு? அந்த தாழ்வு மனப்பான்மையை சரி பண்ணி ஏன் அப்படி நடந்துக்கிற? வீட்டில் மனைவி அடிக்கிறியா? ஏன்னா அது தாழ்வு மனப்பான்மையினால தான். நீ வன்முறையாளனாக இருக்கிற, அது தாழ்வு மனப்பான்மையினால தான். எல்லாமே தாழ்வு மனப்பான்மையினாலங்கிற அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வந்துருச்சு. அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வேறு ஒன்றுருச்சு. ஆனால் இப்போது இதோட சமீப காலத்தில் எழுதுகிறார்கள், பல்வேறு ஆராய்ச்சி என்ன காண்பிக்கிறதாம், தாழ்வு மனப்பான்மை அல்ல பிரச்சனை. உலகத்தில் இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு மனுஷருக்குள்ளே இருக்கிற தாழ்வு மனப்பான்மை அல்ல, இந்த மேட்டுமையான மனப்பான்மை, ஹை செல்ஃப் எஸ்டீம் தான் பிரச்சனையாக இருக்குன்னு மறுபடியும் பெண்டுலம் அப்படி ஸ்விங் ஆகிடுச்சு. மறுபடியும் அதுக்கே போயிட்டாங்க. இதை வந்து இன்றைக்கு இருக்கிற ஜனங்களுக்கு, இன்றைக்கு நவநாகரிக உலகத்தில் வாழுகிறவர்களுக்கு ஏற்றுக்கொள்வது ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கு இருக்கிற உலகம் எப்படின்னா பாருங்க, மனுஷன் தாழ்வு மனப்பான்மையில் கஷ்டப்படுறான்னா அவனுக்கு எப்படி உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்க. அவன் ஒரு சிக் பர்சன், அதாவது அவன் வந்து ஒரு வியாதியஸ்தன் மாதிரி ட்ரீட் பண்ண அவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி, அவனுக்கு உதவி பண்ணி கொஞ்சம் தூக்கி விட்டு அவனை இது பண்ணால் நல்லா மேலே வந்துடுவான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் பெருமைப்படுறான், அவனுக்குள்ள ஒரு பொல்லாத குணம் இருக்குது, இந்த தற்புகழ்ச்சி இருக்குது, பெருமை இருக்குது, இறுமாப்பு இருக்குது அப்படின்னா அவனை பாவின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த பாவின்ற இது கான்செப்டையே வெறுக்கிறார்கள் ஜனங்கள் இன்றைக்கு. அதை விரும்புறதில்லை. ஏன்னா பாவின்னு சொன்னால் ஒரு ரட்சகர் தேவைன்னு ஆகிடும். வியாதிக்காரன் சொன்னால் ஒரு டாக்டர் போதும், ஒரு சைக்காலஜிஸ்ட் போதும், அவனை சரி பண்ணிடலாம். அவனுக்கு கொஞ்சம் தட்டி கொடுத்து, அவனுக்கு ஏதாவது சாப்பாடை கொடுத்து, அவனுக்கு ஏதாவது கொஞ்சம் தூக்கி விட்டு ஏதாவது பண்ணி அவனை கொஞ்சம் மேலே கொண்டு வந்துடலாம். ஆனால் அவன் பாவின்னு சொல்லிவிட்டு அவனுக்கு ஒரு ரட்சகர் தேவையாச்சே. இதெல்லாம் வந்து உலகம் ஒத்துக்கொள்ள மாட்டேங்கிறது. ஆகவே இன்றைக்கு இருக்கிற உலகத்தில் வந்து இந்த தாழ்வு மனப்பான்மையினால தான் உலகம் அப்படி இருக்குது, அதனால தான் பிரச்சனை அப்படிங்கிறத நம்புகிறதை விரும்புகிறார்கள். அதை மாற்றிக்கொள்கிற அவங்களுக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு புது விதமான ஒரு போதனையை இங்கே கொடுக்குறார். அவர் இந்த ரெண்டுத்தையுமே தாண்டி வேற விதமாக போதிக்கிறார். மூன்றாவது ஒரு புதிய விதத்தை போதிக்கிறார். ஒரு மனுஷன் தன்னை எப்படி காண வேண்டும், தன்னை எப்படி அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டும், தன்னை எப்படி பார்க்க வேண்டும் என்கிறதுல மேட்டுமையான மனப்பான்மை, தாழ்வு மனப்பான்மை, high self esteem, low self எஸ்டீமுக்குள்ள போல அவர். மூன்றாவது ஒரு வித்தியாசமான, முற்றிலும் வித்தியாசமான ஒரு வழியை இங்கே காண்பிக்கிறார். அதை குறித்த மூன்று காரியங்களை இங்கே நாம் பார்க்க போகிறோம். அதுதான் பார்க்க போகிறோம் அன்றைக்கி. ஒன்று, இயற்கையாகவே ஒரு மனுஷனுக்கு தன்னை குறித்த ஒரு எண்ணம் எப்படி இருக்கிறது, அவன் தன்னை எப்படி பார்க்கிறான். Natural condition of human ego. ஈகோன்னா ஒரு மனுஷனுக்கு தன்னை குறித்து இருக்கிற பார்வை. ஒரு மனுஷன் தன்னை எப்படி பார்க்கிறான், இயற்கையாக ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் தன்னை எப்படி பார்க்கிறான் அப்படிங்கிறத இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம், இந்த வசனங்கள்லேருந்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம், அதை அவன் கேட்டு விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு உள்ளம் மாற்றப்படும் போது இந்த மாற்றப்பட்ட ஒரு இருதயம் எப்படி ஒரு மனுஷன் தன்னை பார்க்க உதவுகிறது. மாற்றப்பட்ட இருதயம் உள்ள மனுஷன் தன்னை எப்படி பார்க்கிறான், ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி எப்படி பார்த்தான், ரட்சிக்கப்பட்ட பிறகு அவன் தன்னை எப்படி பார்க்கிறாங்கிறது. மூணாவது, எப்படி இந்த மாற்றப்பட்ட இருதயம் அவனுக்கு உண்டாகிறது, எப்படி மாற்றப்படுகிறான். இந்த மூணுத்தையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இயற்கையாக மனுஷனுக்கு இருக்கிற தன்னை குறித்த ஒரு பார்வை அது எப்படி இருக்குதுன்றதை பார்ப்போம். இங்கே ஆறாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, 4ஆம் அதிகாரத்தில் 1 கொரிந்தியரில் 6ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லியிருக்குது, ஒருவனும் ஒருவன் நிமித்தம் மற்றவனுக்கு விரோதமாக இருமாப்படையாது இருக்க வேண்டும் அப்படின்றார். இங்கிலீஷில் NIVல வாசித்தீங்கன்னா let's have no more pride. ஒருவனும் இன்னொருத்தனுக்கு விரோதமாக பெருமை கொள்ள வேண்டாம் அப்படின்னு வருது. ப்ரைடுன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. NKJVயில் பார்த்தீங்கன்னா நியூ கிங் ஜேம்ஸ் வெர்ஷன் ஒரு டிரான்ஸ்லேஷன் நான் அதிகமாக பயன்படுத்துவேன். அதில் பார்த்தீங்கன்னா வேற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ப்ரைடு தான், ஆனால் அந்த ப்ரைடுக்கு, பெருமைக்கு வேற ஒரு புது வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதுதான் இங்கே 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் பயன்படுத்தப்படுகிறது, இங்கேயும் பயன்படுத்தப்படுகிறது. அது என்ன? இருமாப்படையாது இருக்க கடவன். இருமாப்படைய வேண்டாம். இருமாப்புன்ற வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஒன்றும் இல்லை, பெருமைக்கு இன்னொரு வார்த்தை. ஏன் பெருமைன்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் இருமாப்புன்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு? இருமாப்புன்ற வார்த்தை ரொம்ப விசேஷமான ஒரு வார்த்தை பாருங்க. வேணும்னு அதை பயன்படுத்துகிறார். ஏன்னா இது எப்படிப்பட்ட பிரச்சனை என்கிறதை நாம் கண்டு அறிந்து கொள்ளும்படியாக இதை பயன்படுத்துகிறார். இந்த வார்த்தை 6 முறை 1 கொரிந்தியரில் திரும்ப திரும்ப வருகிறது. இங்கே வருது, 1 கொரிந்தியர் 13 பார்த்தோம் வருது, தன்னை புகழாது இருமாப்பு அடையாதுன்னு வாஸ்தவம் இல்லையா? அது பெருமையை தான் சொல்லுது. அப்போ 6 முறை வருது, கிட்டத்தட்ட 2 அதிகாரத்துக்கு ஒருக்க வர்ற மாதிரி வருது. ஆனால் வேற எங்கேயும் வரல. கொலோசேயரில் ஒரே ஒரு தடவை இந்த இருமாப்புன்ற வார்த்தை வருது. மற்றபடி வேற எங்கேயும் புதிய ஏற்பாட்டில் இதை வாசிக்கவே முடியாது, யாரும் அதை பயன்படுத்தலை. பவுல் அப்போஸ்தலன் விசேஷமாக இங்கே 1 கொரிந்தியரில் 6 முறை இதை பயன்படுத்துகிறார்.
ஏன் இதை பயன்படுத்துகிறாரு? இந்த வார்த்தை சொல்லுகிற அர்த்தத்தை நாம் கவனிக்க வேண்டும். அப்பதான் என்ன பிரச்சனை மனுஷனுக்குள்ள, அவன் தன்னை பார்க்கிற விதம் எப்படி. இயற்கையாக ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் பிறந்த மனுஷன், இந்த பாவ உலகத்தில் பாவ நிலையில் இருக்கிற மனுஷன் தன்னை எப்படி காண்கிறான், தன்னை குறித்த பார்வை அவனுக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்றதுக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். இறுமாப்பு, ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாக இறுமாப்பு. இந்த இறுமாப்புனா என்ன? அந்த வார்த்தையின் அர்த்தம் என்னன்னா, காத்தடிச்சு ஊதுறது பாருங்க, அந்த மாதிரி. என்கேஜேவியில் பார்த்தீங்கன்னா, நியூ கிங் ஜேம்ஸ் வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா, இதே 6ஆம் வசனத்தில் இங்கே இறுமாப்புன்னு பயன்படுத்திருக்குல்ல, என்ஐவியில் பெருமைன்னு பயன்படுத்தியிருக்கு, ப்ரைடுன்னு. நியூ கிங் ஜேம்ஸ் வெர்ஷனில் பஃப்ட் அப்னு வருது. பஃப்ட் அப்னா ஊதி பெருசாக்குறது. அந்த வார்த்தையை தான் பயன்படுத்தி. இறுமாப்புங்கிற இந்த வார்த்தையின் அர்த்தம் என்னன்னா ஊதி பெருசாக்குறது. அதாவது மனுஷனுடைய இயற்கை மனிதன், இந்த உலகத்தில் பிறந்த மனுஷன், பாவத்தில் பிறந்து வளர்கிற மனுஷனுடைய தன்னை குறித்த பார்வை எப்படி இருக்குது? ஊதி பெருசாக்குகிற அந்த ஒரு புத்தி மனுஷனுக்குள்ள இருக்கிறது. ஊதி பெருசாக்கி வீங்க வச்சு இருக்கிறத காட்டிலும் பெருசாக காட்ட வேண்டும் என்கிற ஒரு உணர்வு அவனுக்குள்ள இருக்கு. தன்னை அப்படி பார்க்கிறான் அவன், ஊதி பெருசாக்கி பார்க்கிறான். அப்ப வேணும்னே இதை பயன்படுத்துகிறார் பாருங்க. ஊதி பெருசாக்குறதுனா ஒரு பலூன் மாதிரி வச்சுங்க, காற்றை ஊதுறோம் இல்லையா, ஊதும் போதே என்ன பயமாக இருக்குது, ஐயோ வெடிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதுதான், அதைத்தான் பார்க்க விரும்புகிறார். அதாவது எப்படி இருக்குதான் மனுஷனுடைய பார்வை தன்னை குறித்தது. ஊதி பெருசாக்கி இருக்கிறான், அது எந்நேரமும் வெடிக்கும், இதனால் ஒரு பெரிய பிரச்சனை உண்டாகும்ன்ற நிலையில் அவனை குறித்த பார்வை இருக்கிறது. இங்கிலீஷில் சொல்லப்போனால் over inflated, bloated, swollen, inflamed outlook. தன்னை ஊதி பெருசாக்கி பார்க்கிற ஒரு பார்வை. இதுதான் இயற்கை மனிதனுடைய ஹியூமன் ஈகோ, மனுஷனுடைய தன்னை குறித்த பார்வை இப்படி தான் இருக்குது. இப்படி இருக்கிறதுனால இந்த வார்த்தையை பயன்படுத்துகிற, இறுமாப்புன்ற வார்த்தையை பயன்படுத்தினோன்னு ஊதி பெருக்கிறது, அதை பார்க்கணும். அதுக்காக தான் பயன்படுத்துகிறார் அதை. அதை பார்க்கும்போது என்ன புரிஞ்சுக்கணும், 4 பிரச்சனைகள் இதன் மூலமாக உருவாகுது. இந்த தவறான பார்வையினால, இறுமாப்பினால மனுஷனுக்கு உடனடியாக 4 பிரச்சனை உருவாகுது. ஒன்று, ஒரு விதமான வெறுமை. ரெண்டாவது வேதனை. மூணாவது ஒரு பெரிய வீண் முயற்சி ஒன்று. நாலாவது எந்நேரமும் ஊதி பெருக்குனது வெடித்து செதறிடும், அப்படிப்பட்ட ஒரு சுலபமாய் உடையக்கூடிய நொறுங்கி போகக்கூடிய ஒரு நிலை. இந்த 4 காரியம்.
இதை உணர்த்துறதுக்காக தான் அப்படி சொல்கிறாரு. இறுமாப்புங்கிறது நல்லதே கிடையாது பாருங்க. இது ஒரு வெறுமையை உண்டாக்குறது, ஒரு வேதனையை உண்டாக்குறது, ஒரு வீண் முயற்சியை, விருதாவாகி இருக்கிற முயற்சியை உண்டாக்குது. அது மட்டும் இல்லை, எந்நேரமும் உடைச்சி செதறக்கூடிய, ஒன்றும் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலையில் மனுஷனை வைக்குது. இதை கொஞ்சம் விவரமாக பார்ப்போம். ஏன் வெறுமை உண்டாக்குதுன்றோம்? ஏன் இந்த ஊதி பெருசாக்குறது மனுஷனுக்குள்ள வெறுமையை உண்டாக்குது?